Hi viewers, welcome to Time to Tips.
நம்ம இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, விவசாயிகள் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்திருந்த PM Kisan திட்டத்தின் 16வது தவணைக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து இன்று வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ மேலும் இந்த அறிவிப்பின்படி PM Kisan 16வது தவணையானது பிப்ரவரி மாதம் 28ஆம் தேதி மகாராஷ்டிராவில் உள்ள யவத்மால் மாவட்டத்தில் நடைபெறும் நிகழ்வில் விவசாயிகளின் வங்கி கணக்கில் ரூபாய் 2000 பிரதமர் மோடி அவர்கள் விடுவிப்பார் அப்படின்னு வந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ மேலும் இந்த 16வது தவணையானது யார் யாருக்கெல்லாம் வந்து கரெக்டாக வந்து கிடைக்கும், யார் யாருக்கெல்லாம் வந்து கிடைக்காது, ஸோ இதை எப்படி சரி பண்ணணும்னு சொல்லிட்டு அனைத்து தகவலையும் நம்ம ஒன் பை ஒன்னாக வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு சின்ன ரெக்வஸ்ட், நீங்கள் இதுவரையில நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கீழே தெரியிற அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போஸ்ட் பண்ணக்கூடிய இது மாதிரியான அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ மொத்தமாக வந்து பார்த்தோம் அப்படின்னா 9 கோடி விவசாயிகளுக்கு இந்த பணம் வந்து மாற்றப்படும் அப்படின்னு வந்து அதிகாரப்பூர்வமாக வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ உங்களுடைய ஸ்டேட்டஸ் செக் பண்ண PM Kisan திட்டத்தின் அதிகாரப்பூர்வ வலைதளத்துக்கு வந்து சென்றுங்க. ஸோ அதுக்கான லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை யூஸ் பண்ணி டேரெக்டாக இந்த வெப்பேஜுக்கு வந்துருங்க. இந்த வெப்பேஜில் கடைசியாக வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த கார்னரில் now your status அப்படின்னு வந்து கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் நீங்கள் அதை ஒரு கிளிக் வந்து பண்ணிக்கோங்க. ஸோ இதை கிளிக் பண்ண உடனே இந்த இடத்துல நமக்கு ஒரு ஆப்ஷன் காட்டுவாங்க. இதில் வந்து உங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை வந்து என்டர் பண்ண சொல்லுவாங்க. உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தெரிஞ்சது அப்படின்னா டேரெக்டாக ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க கேப்சா டைப் பண்ணி கெட் OTP அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுடைய டீட்டெயில் வந்து ஓப்பன் ஆகும். சப்போஸ் உங்களுக்கு உங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்து தெரியலை அப்படின்னா மேலேயே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், now your registration நம்பர்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணுறது மூலிமா உங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை நீங்கள் ஈஸியாக வந்து கண்டுபிடிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு அந்த now your registration நம்பர்ன்றதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அதை கிளிக் பண்ண உடனே நமக்கு ரெண்டு ஆப்ஷன் கேட்கும், ஒன்று மொபைல் நம்பர், ஒன்று ஆதார். ஸோ நீங்கள் ஆதார் ஆப்ஷனை கிளிக் பண்ணி ஃபஸ்ட்டு உங்களுடைய ஆதார் நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கிற கேப்சா டைப் பண்ணி கெட் OTP கொடுத்தீங்கன்னா நீங்கள் ஆதாரில் பதிவு செய்யப்பட்ட மொபைல் நம்பருக்கு ஒரு OTP வந்து வரும். ஸோ அந்த OTP நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்து அதில் வந்துடும். ஸோ அந்த நம்பரை அப்படியே காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணிவிட்டு அகைன் பேக் வந்துட்டு ஸோ இந்த காலமில் உங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை வந்து பேஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்தில் இருக்க கேப்சா பார்த்து அப்படியே வந்து டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு கெட் OTPன்னு கொடுத்த உடனே அகைன் உங்களுக்கு ஒரு நம்பர் சென்ட் ஆகும். ஸோ அந்த நம்பரை அந்த OTP காலத்தில் என்டர் பண்ணி கெட் டேட்டா அப்படின்னு கொடுத்தீங்கன்னா நம்மளுடைய டீட்டெயில் வந்து ஓப்பன் ஆகிடும். ஸோ இந்த பேஜ் ஓப்பன் ஆனோடனே பார்த்தீங்கன்னா கீழே நமக்கு FTO ப்ராசஸ்னு இருக்கும். அது வந்து க்ரீன் டிக்கில் இருக்கணும். அதுக்கப்புறம் land seeding, Aadhaar bank seeding, அதுக்கப்புறம் eKYC எல்லாமே வந்து க்ரீன் டிக்கில் இருக்கணும். அப்படி க்ரீன் டிக்கில் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு 16வது தவணையானது எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் உங்களுக்கு வந்து கிடைக்கும். சப்போஸ் உங்களுக்கு இந்த க்ரீன் டிக்லாம் இல்லை, ரெட் கலரில் இதெல்லாம் காமிக்குதுன்னா அது சம்மந்தப்பட்ட துறையை அணுகி உடனே வந்து அதை சரி பண்ணிக்கோங்க. அப்படி சரி பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து கரெக்டாக வந்து கிடைக்கும்.
ஸோ இதில் உங்களுக்கு எதனா டவுட் இருந்துச்சுன்னா நம்மளோட சேனலில் ஆல்ரெடி PM Kisan சம்மந்தமாக ஏகப்பட்ட வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோக்கான லிங்க்கும் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அந்த வீடியோவை பார்த்து உங்களுடைய டவுட்டை நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி அவங்களுக்கும் வந்து உடனே தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற விவசாய தகவலை நீங்கள் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் the video. Bye bye.